வணக்கம் உறவுகளே. சித்திரை மாதம் வந்தாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்திரை வருட பிறப்பு தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். தமிழருக்கோ சரி சிங்களவருக்கோ சரி, இந்த சித்திரை மாதத்தில் வர சித்திரை வருட பிறப்பு தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பண்டிகையாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட ஆஃபீஸில் நிற்கிறோம். ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சித்திரை வருட பிறப்பு வந்து ஹட் செய்வாங்க. அதைத்தான் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். கட்டில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் பலகாரமெல்லாம் வச்சிருக்கு. இந்த கட் செய்த ஆளுமே, அதாவது எல்லோரும் சேர்ந்து தான் செய்தோம். இது வந்து டிசைன் பண்ணி இதுதான் இப்படி தான் செய்ய போகிறோம் எல்லாமே வந்து பிளான் பண்ண ஒரு ஒரு ஆளுமே இருக்கிறார். அந்த ஆளுமையை நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு காட்ட போகிறோம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சாப்பாடு ஒன்று சாப்பிட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறோம். பாருங்கள், இதுதான் வந்து நாங்கள் செய்த கட். அதில் வந்து பலகாரம் எல்லாம் வச்சுருக்கிறோம். இது எல்லாருக்குமே தெரியும், சீனி பலகாரம் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொன்னால் சிப்பின்னு சொல்லுவாங்க. அங்கால இருக்கிறது தட்டு வடை, பருத்தித்துறை வடைன்னு சொல்லுவாங்க யாழ்ப்பாணத்தில். ஃபுல்லாக வந்து யாழ்ப்பாண பலகாரம் தான். சிங்களீஸ் தான் வந்து இந்த கட் செய்வாங்க. நாங்கள் வந்து எங்களோட ஆஃபீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது செய்திருக்கிறோம். இது முறுக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா பைத்தம் பணியாரம், இது எல்லாருக்குமே தெரியும். வாழைப்பழம், இது வந்து கேக், இது வந்து லட்டு. லட்டு வந்து செய்வாங்க, ரவாயில் செய்வாங்க. இது வந்து எப்படி செய்தோம்னு சொல்லி நார்மலாக சொல்லிடுறோம் பாருங்கள். மரத்தால் குடில் மாதிரி போட்டு அதில் பார்த்திங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன அலங்கார வேலையெல்லாம் செய்திருக்கிறோம். இது வந்து நாங்கள் பார்த்தோம்னா பண்டிகை காலம் பண்ணுறபடியே எல்லாருமே ரொம்பவும் பிஸி. ஒரு அண்ணா தான் வந்து எல்லாமே வந்து பொறுப்படுத்தி இப்போ ஃபுல்லாக நின்று செய்தார். நட்டாக்கள் எல்லாருமே நாங்கள் ஹெல்ப் செய்தோம். எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து ஹெல்ப் செய்தோம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரத்தில் ஒரு குடில் மாதிரி, அதாவது சிங்களீஸ் வந்து இதை அந்த தன் சிலை மாதிரி செய்வாங்க. அவளுக்கு பலகாரம் எல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த பண்டிகை காலத்தில் நாங்களும் வந்து செஞ்சுருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலைகள் எல்லாம் வந்து உண்மையான இலைகள் மாதிரியே செஞ்சுருந்தாங்க. பூக்கள் எல்லாம் போட்டு பேப்பரில் வந்து செய்து ஒட்டியிருந்தோம். ஒரு மரக்கிளையில் வந்து வீடு இருக்கிற மாதிரி தான் இந்த இந்த ஹட்டை நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்பவுமே வந்து அழகாக இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், மரக்குத்தி எல்லாமே வந்து நாங்கள் பேப்பரில் ஒட்டி அதை பெயிண்ட் பண்ணியிருந்தோம். சைடுக்கு பார்த்தீங்கன்னா சம்பு புல்லுன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்த போய் நாங்கள் அறுத்துட்டு வந்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய். அப்போ நாங்கள் வந்து அதையும் வந்து எல்லாம் கட்டி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பானை, அதை விட வந்து ஒரு விசிறியும் வந்து வச்சுருக்கிறோம். அப்படி ஒரு எங்களோட முகத்தையும் காட்டிட்டு இவர் தான் அந்த அண்ணா, அந்த ஆளுமை. ரொம்பவுமே அழகாக எல்லாமே செய்து தந்தார். எங்களோட ஆஃபீஸில் வந்து என்ன வேலை, இப்படியான வேலைகள் செய்கிற கோலம் போடுற எல்லாமே வந்து இவர் தான் தலைமை தாங்கி செய்கிறார். இவரோட பேர் வந்து சதீஷ். எல்லா ஆஃபீஸ்லேயுமே இப்படி ஒரு சதீஷ் இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தோரணம், கொத்து தோரணம்னு சொல்லி நினைக்கிறேன். அதுவும் வந்து செய்திருந்தாங்க. நாங்களும் தான் செய்திருந்தோம். ஓகே, இனி நாங்கள் சாப்பிட போக போகிறோம். இதுதான் வந்து எங்களுக்கு வந்த ஸ்பெஷல் சாப்பாடு.
திருகோணமலையிலேருந்து எங்களுக்கு இந்த சாப்பாடு வந்துருந்துச்சு. என்ன சாப்பாடுன்னு சொன்னால் அம்புல் பிஸ்ஸான்னு சொல்லுவாங்க, சிங்களீஸ் வந்து செய்வாங்க. அந்த கடுக்கா புளி எண்ணெய் அதெல்லாம் விட்டு செய்வாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் கிரிபத்தோடு சாப்பிடக்க. அப்போ அது வந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து திருகோணமலையிலேருந்து சிங்கோமலையிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் ஏற்கனவே நிறைய டைம் சாப்பிட்டுருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து அது பாருங்கன்னா அந்த புளி வந்து கருப்பு, நல்லா கருப்பாக இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷும் வந்து கருப்பாக இருக்கும். இது ஸ்ரீலங்காவில் வந்து நாங்கள் ஜெஃப்னா ஸ்டைலில் வேறு மாதிரி சமைப்போம், சிங்களீஸ் வேறு மாதிரி சமைப்பாங்க. இது வந்து சமைச்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சுன்னு சாப்பிட்லாம் மேம். அதே மாதிரி பால் சோறு இருக்குது, அதுவும் நாங்கள் வச்சுருக்கிறோம். இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்களோட ஆஃபீஸில் நடந்த புது வருஷ கொண்டாட்டங்கள். என்னடா தம்பி சாப்பிட்றான்னு எங்களோட அக்கா ஒரு ஆளும் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அவங்களும் வந்து எங்களோட வந்து சாப்பிட்டு கொண்டா ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்தேன்னு சொன்னால் கட்டாயம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.